கொடைக்கானலில் டாக்டராக இருப்பவர் சித்தா அர்ஜுன் தாஸ். அங்கிருக்கும் ஹோட்டல் ஒன்றில் மேனேஜராக சேர்க்கிறார் சூர்யா தான்யா ரவிச்சந்திரன். இருவரின் கடந்த காலமுமே நல்லதாக இல்லை. அதனால் ஏற்பட்ட காயங்கள் அவர்களை இன்னும் வாட்டுகிறது. அதில் சித்தாவுக்கு கடந்த காலத்தால் ஏற்பட்ட காயத்தால் சரியாக நடக்க முடியாது. அதற்கான காரணத்தையும் காட்டியிருக்கிறார்கள். சித்தாவுக்கும் சூர்யாவுக்கும் இடையே காதல் ஏற்படுகிறது. எல்லாம் நல்லபடியாக செல்லும் போது காவல்துறை அதிகாரி சுஜித் சங்கரால் சித்தா சூர்யா வாழ்வில் பிரச்சனை ஏற்படுகிறது. சித்தாவை பழிவாங்க துடிக்கிறார் சுஜித். அது ஏன் என்பது இரண்டாம் பாதியில் தெரிகிறது. படத்தின் இரண்டாம் பாதியில் சித்தாவின் கடந்த காலத்தை காட்டுகிறார்கள். அப்பொழுது நடந்த விஷயங்களால் சித்தா எவ்வளவு வேதனையுடன் வாழ்கிறார் என்பது தெரிகிறது. படத்தில் சித்தா, சூர்யா, சுஜித் சங்கர் தான் முக்கிய கதாபாத்திரங்கள். அவர்களை நாம் புரிந்து கொள்ள போதிய நேரம் கொடுக்கிறார் இயக்குனர். ஆனால் அது கொஞ்சம் அதிகமாகி விட்டது போன்று உள்ளது. அப்படி இருந்தும் கூட சூர்யா ரசிகர்களுக்கு நெருக்கமாகவில்லை. சூர்யா ஏன் ஹோட்டல் மேனேஜராக இருக்கிறார் என்பதற்கு ஒரு கதை சொல்கிறார்கள். சூர்யாவை பற்றி நிறைய தெரிந்து கொண்ட பிறகும் கூட அவர் யார் என்று தெரியாதது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. அதற்கு காரணம் அவரின் நடிப்பு இல்லை, அவரின் கதாபாத்திரத்தை காண்பித்த விதம். அர்ஜுன் தாஸ் தானியா இடையேயான கெமிஸ்ட்ரி நன்றாக இருக்கிறது. அர்ஜுன் தானியா காதல் காட்சிகளும் காவல்துறை அதிகாரி வந்த பிறகு நடப்பவற்றையும் அழகாக காட்டியிருக்கிறார் இயக்குனர். மௌனகுரு, மகாமுனி படங்கள் மூலம் ரசிகர்களை ஈர்த்த சாந்தகுமார் ரசவாதி படத்தை இயக்கியுள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இப்படம் வெளியாகியுள்ளது. கொடைக்கானல் பகுதியில் சித்த மருத்துவராக பணியாற்றும் நம்ம ஹீரோ அர்ஜுன் தாசும் ஹீரோயின் தன்யா ரவிச்சந்திரனும் காதலிக்கிறார்கள். கொடைக்கானலுக்கு வரும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுஜித் சங்கர் இவர்களின் காதலை பார்த்து பொறாமைப்பட்டு இவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார். வில்லனுக்கு ஒரு பிளாஷ்பேக், ஹீரோவுக்கு ஒரு பிளாஷ்பேக் என படம் செல்கிறது. தமிழ் சினிமாவுக்கு மலையாளத்திலிருந்து மிக சிறந்த நடிகர்கள் அறிமுகமாகும் சீசன் போல இது. லால் பகத் பாசில் வரிசையில் ரசவாதி படத்தில் சுஜித் சங்கர் என்ற சிறந்த கலைஞரை அடையாளம் காட்டியுள்ளார் இயக்குனர் சாந்தகுமார். சுஜித் சங்கர் இதற்கு முன்பு தமிழில் சில படங்களில் நடித்திருந்தாலும் இப்படத்தில் தான் தான் யார் என்பதை நிரூபித்துள்ளார். ரசவாதி படத்தில் பரசுராஜ் என்ற சைக்கோ போலீஸ் அதிகாரியாக நடித்து பயமுறுத்தியுள்ளார். மலையாள வாடையுடன் தமிழ் பேசி போலீஸ் அதிகாரியாக்கும் கொடூர சைக்கோ கணவனாக்கும் இவர் வரும் காட்சிகள் எல்லாம் தியேட்டரில் கைத்தட்டல் பெறுகின்றன. இவர் வசனத்தில் சிறிது நகைச்சுவையும் இருக்கிறது. இப்படத்தில் ரேஷ்மா வெங்கடேஷ், தன்யா ரவிச்சந்திரன் என்ற இரு கதாநாயகிகள் நடித்திருக்கிறார்கள். தன்யா நன்றாக நடித்திருக்கிறார். இருப்பினும் இவரை விட நடிப்பில் அதிக அளவு ஸ்கோர் செய்வது ரேஷ்மா தான். மதுரைக்கார சுட்டி பெண்ணாகவும் சைக்கோ கணவனிடம் மாட்டி தவிக்கும் போது அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்துகிறார் ரேஷ்மா. பாடல் வரிகள் இல்லாத இசையை மட்டுமே பின்னணியாக கொண்ட பாடலில் சோபனா மற்றும் ரேவதியை நினைவுபடுத்துகிறார்கள். கதாபாத்திர உருவாக்கத்திலும் சரியான நடிகர்கள் தேர்விலும் சரியாக செயல்பட்ட இயக்குனர் சாந்தகுமார் படத்தின் திரைக்கதையை வலுவாக அமைக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். படத்தின் முதல் பாதி மிக மெதுவாக நகர்கிறது. சாந்தகுமாரின் முந்தைய படைப்புகளான மகாமுனி, மௌனகுரு படங்கள் மெதுவாக நகர்ந்தாலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். ரசவாதியில் இது மிஸ்ஸிங். தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிகம் தெரியாத மதுரையின் சமணமலை பற்றியும் இது உடைக்கப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும் சொன்னதற்கு இயக்குநருக்கு சபாஷ் போடலாம். ரசவாதி என்ற ஆளுமை மிக்க தலைப்புக்கு ஏற்றாற் போல திரைக்கதையும் அமைந்திருந்தால் இந்த ரசவாதி இன்னும் பல உயரங்களை தொட்டிருப்பான்.